நடிகர் சூர்யா அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவகுமார் மகன் என்பதே எனக்கான அடையாளம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதாவது, ஒரு சிறிய கிராமத்திலிருந்து வந்து ஒரு ஓவியராக வாழ்வை தொடங்கி தனது கலையால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து முன் உதாரணமாக திகழ்ந்த என் அப்பாவுக்கு வழங்கப்பட்ட மதிப்புடைய முனைவர் பட்டம் மிகவும் பொருத்தமானது. சிவகுமார் அவர்களின் மகன் என்ற அடையாளம் எப்போதும் எனக்கான அங்கீகாரம். தமிழ் சமூகத்திற்கான அவரது 60 ஆண்டு கால பங்களிப்பை மதிக்கும் அங்கீகாரமாகவே இந்த பட்டத்தை நாங்கள் கருதுகிறோம் அப்படின்ற மாதிரி சூர்யா அவர்கள் அவருடைய கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு ஸ்டார் இன்னொரு ஸ்டாரோடைய பையன் அப்படின்னு சொல்கிறதுல தான் எனக்கு பெருமை அப்படின்னு வந்து சொல்கிறது வந்து, அதாவது ஒரு ஸ்டார் ஆனதுக்கப்புறமும் வந்து ஒரு சில பேர் தான் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதுதான் வந்து அந்த பெற்றோர்கள் வளர்த்த விதம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே சூர்யாவை செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க அவருடைய குணத்திற்காக. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.